இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, விடுபட்ட இடங்களை நிரப்பி பிரசாதம் இந்த சொல்லிற்கான தூய தமிழ் சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். சரியான சொல் திருவமுது. தற்காலிகம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் இடைக்காலம். சுகம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் நலம். ஜபம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் பிரார்த்தனை. இச்சை இதன் தமிழ் சொல். சரியான சொல் விருப்பம். விவேகம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் பகுத்தறிவு. வாரிசு இதன் தமிழ் சொல். சரியான சொல் மரபுரிமையாளர். வர்க்கம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் இனம். ராகம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் பண். யாகம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் வேள்வி. புராதனம் இதன் தமிழ் சொல்.
சரியான சொல் பழமை. நரபலி இதன் தமிழ் சொல். சரியான சொல் மனித பலி. துக்கம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் வருத்தம். சொரூபம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் உண்மை வடிவம். ரசாயனம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் வேதியியல். பாகம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் பகுதி. சாதகம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் நன்மை. கிரகம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் கோள். கைதி இதன் தமிழ் சொல். சரியான சொல் சிறைவாசி. காரியம் இதன் தமிழ் சொல். சரியான சொல் செயல். ஆப்பிள் இதன் தமிழ் சொல். சரியான சொல் குமளிப்பழம். சம்பூரணம் இதன் தமிழ் சொல்.
சரியான சொல் முழுமை. ஆமோதி இதன் தமிழ் சொல்? சரியான சொல் வழிமொழி. ஜாஸ்தி இதன் தமிழ் சொல்? சரியான சொல் மிகுதி. ஜாப் இதன் தமிழ் சொல்? சரியான சொல் வேலை. நபர் இதன் தமிழ் சொல்? சரியான சொல் ஆள். நிர்ணயம் இதன் தமிழ் சொல்? சரியான சொல் தீர்மானம். ஜாமம் இதன் தமிழ் சொல்? சரியான சொல் யாமம். ஜோடி இதன் தமிழ் சொல்? சரியான சொல் இணை. புக் இதன் தமிழ் சொல்?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.